ரிஷப லக்னம். ரிஷபம் ஒரு நிலத்தத்துவ ராசி, ஸ்திர ராசி. இந்த ராசி மண்டலத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கிறது. இதன் அதிபதி சுக்கிரனாகும். இங்கு இந்த லக்னத்தில் இந்த ராசியில் சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தின் 2, 3, 4 பாதங்களும், சந்திரனின் ரோகிணி நட்சத்திரத்தில் 4 பாதங்களும், செவ்வாயின் மிருகசீர நட்சத்திரத்தின் 1, 2 பாதங்களும் இருக்கிறது. இந்த ரிஷப லக்ன ஜாதகர் சுக்கிரனை போன்று நடவடிக்கைகள் இருக்கும், சுக்கிரனை போன்று செயல்படுவார். சூரியன், சந்திரன், செவ்வாயை சார்ந்து இவருடைய நடவடிக்கைகள், நடையுடைகள், பாவனைகள் இருக்கும். காலபுருஷ தத்துவத்தில் ரிஷபம் இரண்டாம் இடமாக, அதாவது தனம், கல்வி, வாக்கு, குடும்பத்தை குறிப்பதாக வருகிறது. ரிஷப லக்னக்காரர்களுக்கு எப்பொழுதும் ஏதாவது ஒரு வகையில் கையில் பணம் புழங்கிக் கொண்டே இருக்கும். பெண் ராசியாக இருப்பதால் இவருடைய செயல்பாடுகள் நிதானமாக இருக்கும். குடும்பப்பற்று, பாசம், நண்பர்களிடம் அனுசரித்து செல்லுதல், தர்மம் செய்தல், பிறரை வசப்படுத்தும் ஒரு தன்மை இவற்றை இயல்பாகவே பெற்றிருப்பார்கள். ஆடை ஆபரணங்கள், அலங்கார பொருள்கள், வாசனை திரவியங்கள், சொகுசு வாகனங்கள், சொகுசு வீடுகள் இவற்றை நோக்கி இவர்கள் இயல்பாகவே செல்வார்கள். சுக்கிரன் ராசியான ரிஷபம் லக்னமாக பிறந்தவர்களுக்கு சந்திரனும் குருவும் கெடுபலன்களை அதிகமாக கொடுப்பவராக இருக்கிறார்கள். ஏனென்றால் சந்திரனும் மாரகாதிபதியாகவும் குருவும் மாரகாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் வருவார்கள். பிறந்த ஜாதகத்தில் இந்த சந்திரனும் குருவும் 6, 8, 12 மறையும் பொழுது இந்த சந்திரன் குரு தசையில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அமையும். ரிஷப லக்ன ஜாதகருக்கு தர்ம கர்மாதிபதியாக வரும் சனி தசையும் திரிகோணாதிபதி ஒன்றான, அதாவது 5ஆம் இடத்திற்கு அதிபதியாக வரும் புதன் மகாதசையும் நல்ல விதமான யோகங்களை கொடுக்கும். நல்ல நிலையில் அமர்ந்திருக்கும் ராகுவும் கூட தனது தசையில் இந்த லக்னக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு யோகத்தை கொடுக்கும். லக்னாதிபதியான சுக்கிரனுக்கும் சனிக்கும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு பெறும்போது ஒரு மிகப்பெரிய தனயோகத்தை அந்த தசாபுத்திகள் கண்டிப்பாக கொடுக்கும். பணம் புழங்கக்கூடிய பெரும்பாலான இடங்களை ரிஷபம் குறிக்கும். பெண் நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். 2-3 விதமான வருமானத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். தனவரவு இருக்கும். வாக்கின் மூலமாக சம்பாதிப்பார்கள். ஜோதிட சம்பந்தப்பட்ட வருமானங்கள் இருக்கும். பொதுவாக 7க்கு அதிபதி செவ்வாயாக இருப்பதால் விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாகவும் வருவதால் இவர்களுக்கு பெரும்பாலும் கூட்டு தொழில் ஒத்து வருவதில்லை. அனைத்தையும் சிரித்து பேசியே சாதிப்பவர்களாகவும் வண்டி, வீடு, வாகனத்தை அழகுபடுத்துவதில் விருப்பம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். எழுத்துத்துறை, பள்ளி, கல்லூரி ஆகியவற்றை தொழிலாக கொண்டவர்கள், ரியல் எஸ்டேட், நகை ஆபரண தொழில் இருப்பவர்களுக்கு லாபம் எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். வீட்டை சுற்றி அதிகமான செடி கொடிகள், மரங்களை வைத்துக்கொள்ள விரும்புவார்கள். கால்நடைகள் மேல் இயல்பாகவே அதிக விருப்பத்தை வைத்திருப்பார்கள்.
லக்ன புள்ளியானது கிருத்திகை நட்சத்திரத்தில் விழும்போது, அதாவது கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதத்தில் லக்ன புள்ளி அமையும் போது இவர்களுடைய குறிக்கோள் ஒரு தலைமை பதவியை நோக்கிய, ஒரு தலைமை பண்பை நோக்கி இருக்கும். அதேபோல் ரோகிணியில் அமையும் போது மட்டும் கொஞ்சம் சிக்கலான ஒரு நட்சத்திரம் இது. ஏனென்றால் இது ஒரு மாரகாதிபதி நட்சத்திரமாக வருகிறது. கொஞ்சம் சிக்கலான நட்சத்திரம் என்று வைத்துக்கொள்ளலாம். ஒரு சில பரிகாரங்கள் இருக்கிறது. குரு லக்னத்தில் திக்பலம் பெற்று இந்த ரோகிணியில் அமர்வதும் கெடுதியாகவே அமையும். பொதுவாக சந்திரன் நட்சத்திரத்தில் குரு அமைவது எந்த விதமான நன்மையும் கொடுக்காது. லக்ன புள்ளி மிருகசீரிடத்தில் அமரும்போது இவர்களின் வாழ்நாள் குறிக்கோள் பூமி, வீடு, வாகனம், விவசாயம், காமம் இவற்றை சார்ந்தே இருக்கும். இவர்கள் ஆன்மீக ஆசார அனுஷ்டானங்களுக்கு எதிராக செயல்பட்டால் அதன் மூலம் அவப்பெயரும் பகையும் தான் மிச்சமாகும். ஆன்மீக சம்பிரதாயங்கள் சடங்குகளை பழிப்பவராக இருந்தால் அதை கண்டிப்பாக அவர்கள் விட்டுவிட வேண்டும். உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் விலகி நின்று கொள்ளலாம். பொதுவாக விநாயகர் வழிபாடு மூலம் லக்னத்தை பலப்படுத்தலாம். அதாவது சிரமத்தை அனுபவிப்பவர் தசாபுத்திகள் சிரமத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தால் விநாயகர் வழிபாடு மிக முக்கியமாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும், பார்த்து கொள்ள வேண்டும். ரிஷப லக்னக்காரர்களுக்கு யோகத்தை அதிகப்படுத்துவதற்கு, வலுப்படுத்துவதற்கு மகாவிஷ்ணுவை வணங்கலாம். அதுவும் புதன் 5க்கு அதிபதியாக வருவதால் புதன்கிழமை என்று மகாவிஷ்ணுவை நீங்கள் வணங்கலாம். அதேபோல் தர்மகர்மாதிபதியாக வரும் 9, 10க்கு அதிபதியான சனியை வலுப்படுத்த மகாவிஷ்ணுவின் நரசிம்ம அவதாரத்தையும் தொடர்ந்து வழிபடுவது யோகத்தை வலுப்படுத்தும். ரிஷப லக்னக்காரர்கள் சிரமப்படும் தசாபுத்திகளில் முதியோர்களுக்கு தானம் செய்வதும், வீடற்றவர்களுக்கு துணிகளும் போர்வையும் உணவும் கொடுத்து உதவலாம். அதன் மூலம் கெடுபலன்கள் குறைந்து நன்மைகள் கண்டிப்பாக ஏற்படும். அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். மகிழ்வுடன் வாழ்க.